திருச்சிற்றம்பலம். அருள்தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 148வது பாடல், திருநகர படலத்தினுடைய இரண்டாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. பூக்கமலத்துறை புங்கவன் மாயோன் பாங்குரை தேவர் பல்லாண்டு இசை பரவ ஓங்கிய புள்ளினம் ஊர்ந்து அவன் உரலால் ஆங்கவர் மேவும் அரும்பதம் ஆமே. பூக்கமலத்துறை புங்கவன், இங்கே தாமரை பூவிலே வீற்றிருக்கக்கூடிய பிரம்மன், மாயோன் திருமால் ஆகிய இருவரும் பாங்குரை தேவர் பல்லாண்டு இசை பரவ, தங்களுடைய அருகிலே இருக்கக்கூடிய தேவர்களெல்லாம் பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்து கூறி கொண்டே இருக்க, ஓங்கிய புள்ளினம் ஊர்ந்து அங்கே அவர்களுடைய வாகனமாக இருக்கக்கூடிய அன்னப்பறவையின் மீதும் கருடனின் மீதும் ஏறி இங்கே வர அவன் உரலால் இங்கே காஞ்சி மாநகரத்திற்கு வருவதால் ஆங்கவர் மேவும் அரும்பதமாமே, அவர்கள் வீற்றிருக்கக்கூடிய சத்தியலோகமாகவும் வைகுண்டம் போலவும் இந்த காஞ்சி மாநகரம் விளங்கியது என்று அங்கே காஞ்சி மாநகரமே சத்தியலோகம், பிரம்மன் உறையும் சத்தியலோகமாகவும் திருமால் உறையும் வைகுண்டமாகவும் இருக்கக்கூடிய பெருமை பெற்றது அவர்கள் நாள்தோறும் வந்து பெருமானை வழிபடுவதால் என்று இங்கே காட்டுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.